நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில நமக்கு பிரம்மாண்ட வெற்றி வேணும், விஸ்வரூப வெற்றி வேணும், தடைகள் தாமதங்கள் விலகணும், நம்மளும் நல்லா வாழணும், பெயர் புகழோடு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாரும் நீங்க வழிபட வேண்டிய முதல் தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட குலதெய்வம். குலதெய்வ வழிபாட்டை எப்படி பண்ணணும்? தீராத கஷ்டம் இருக்கு, தீராத கடன் இருக்கு, கிரகநிலைகள்ல இப்போதைக்கு வாய்ப்பே இல்லை, எனக்கு மீண்டு வரக்கூடிய வாய்ப்பே இல்லை, கிரகங்கள் எனக்கு அப்படி ஒரு பாதிப்பை கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி உங்க மனநிலையில நீங்க இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால வருத்தப்படாதீங்க. அந்த வருத்தத்தை கடந்து குலதெய்வத்தை பிடித்து நம்ம செயல்படும் போது நிச்சயமா நம்மளை குலதெய்வம் காப்பாத்திரும். இப்ப இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம், 5 தேங்காய் வாங்கிக்கோங்க. ஒண்ணு போல நல்ல தேங்காய் வாங்கிட்டு அந்த தேங்காயை ரெண்டா உடைங்க. போயிட்டு, அதாவது இது ஆண் தெய்வமா இருந்தா அமாவாசை அன்னைக்கு இதை செய்யுங்க, பெண் தெய்வமா இருந்தா பௌர்ணமி அன்னைக்கு இது செய்யுங்க. இது போல 5 தேங்காயை உடைத்தீங்கன்னா 10 மூடி தேங்காய் கிடைக்கும். அந்த 10 மூடியில ஒரு மூடி எடுத்து தனியா வச்சிருங்க. மீதி 9 மூடியில சுத்தமான நெய், எங்கேயாவது விலை கம்மியா கிடைக்குதுன்னு போய் நெய் வாங்கிட்டு, நிறைய நெய் தேவைப்படுதே, அரை கிலோ 1 கிலோ நெய் வாங்கணுமே அப்படின்னு யோசிக்காதீங்க. இதுக்கு எப்படியாவது சிரமப்பட்டாவது நெய் வாங்கி 9 மூடிகள்லையும் நல்ல சுத்தமான நெய் ஊத்தி அந்த தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பஞ்சு திரி போட்டு 9 தீபங்கள் ஒண்ணு போல ஏத்தி, ஆண் தெய்வமா இருந்தா அமாவாசைக்கு, பெண் தெய்வமா இருந்தா பௌர்ணமிக்கு, 9 பௌர்ணமி 9 அமாவாசைக்கு இது போல ஏற்றி உங்களோட குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுனீங்க அப்படின்னா அது எந்த ஊர்ல இருந்தாலும் அந்த ஊருக்கு போய் பண்ணுங்க. ரொம்ப டிஸ்டன்ஸ் அப்படின்னா உங்க வீட்லயே கூட இது நீங்க தாராளமா பண்ணலாம். இது போல பண்ணும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். குலதெய்வம் யாருக்கெல்லாம் அருள் கொடுக்குதோ அந்த இடத்துல சனீஸ்வரனோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா நமக்கு தண்டிக்கிற சனீஸ்வரன் அப்படின்னா நம்மளை தண்டிச்சிருவாரு அப்படிங்கிற பயம் இருக்கு. நிச்சயமா அது போல கிடையவே கிடையாது. நம்ம நமக்கு தண்டிக்கப்படணும் அப்படிங்கிற கர்மா நம்மளுக்கு இருந்தாலும், நம்மளோட கிரக நிலைகள் அது போல இருந்தாலும், நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட செயல்கள், இது போன்ற குலதெய்வ வழிபாடு அப்படிங்கறத நம்ம பண்ணும் பொழுது அந்த இடத்துல அடிக்கிறத தவிர்த்துருவாரு, தட்டிட்டு போயிருவாரு நம்மள. அப்ப இந்த பரிகாரத்தை, இது அருமையான பரிகாரம், பல பேருக்கு நான் சொல்லி இப்ப குறைந்த காலகட்டத்துல ஒரு 6 மாதங்களுக்குள்ள பல பேருக்கு நான் சொல்லி இது வந்து ரிசல்ட் நிறைய கிடைச்சிட்டு இருக்கு. இது எனக்கே நிறைய ரிசல்ட் கிடைச்சிட்டு இருக்கிறதுனால இதை நம்மளோட நேயர்கள் எல்லாரும் பயன்படுத்தி உங்களோட கஷ்டங்கள்ல இருந்து நிச்சயமா வெளிவரணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோட கொடுத்துருக்கேன். நிச்சயமா இது போல நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, இந்த வழிபாட்டை பண்ணுங்க. உங்களோட துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே நீங்கும். நீங்க எல்லாரும் மகிழ்ச்சியோட இருக்கணும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.